அடுத்து திருவள்ளுவர் நாள் சிறப்பு திருவள்ளுவர் நாள் சிறப்பு சொற்பொழிவை வழிகாட்டும் வள்ளுவர் என்ற தலைப்பில் உரையாற்ற வருபவர் தமிழ் இலக்கிய அருவி, கவிதைகளின் களஞ்சியம் வழக்கறிஞர் இரவீந்திரன் ஐயா அவர்கள். தமிழ் தமிழ் அருவியாக கொட்டும் ஐயா அவர்கள் எந்த குறிப்பும் இல்லாமல் அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு இரண்டே கால் மணி வரை அமைதி காத்து இருக்குமாறு உங்களை வேண்டுகிறேன். இரண்டே கால் மணிக்கு ஐயா அவர்கள் முடித்து விடுவார். அதற்கப்புறம் உங்களுக்கு உணவு கீழே காத்திருக்கிறது. பொறுத்தருள்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவர் ஐயா பொன்முடியார் அவர்களே, செயலாளர் திராவிடமணி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, என் முன் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் காட்டும் வழி என்ற பொருளை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். வள்ளுவத்தை பற்றி நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த திருக்குறள் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்தான் நமக்கு பரிச்சயமாயிருக்கிறது. அதற்கு முன்னால் திருக்குறளை பற்றிய குறிப்புகள் இல்லை. இந்த திருக்குறள் எப்படி நமக்கு வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு உண்டு. கார்ல் கிராஃப் அப்படிங்கிற ஒரு ஜெர்மானியர் மதத்தை பரப்புவதற்காக தமிழ்நாட்டுக்கு வருகிறார். அவர் வந்து இங்கு இருக்கும்போது அவருக்கு ஒரு குறள் சொல்லப்படுகிறது. அந்த குறளில் விளக்கம் சொல்லப்படுகிறது. அந்த குறளுக்கு விளக்கம் அவர் அதை கேட்ட உடனே திகைத்து போகிறார். அந்த குறளுக்கு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண்ணின் பார்வையில் நோய் இருக்கிறது, அதற்கு மருந்தும் இருக்கிறது. இந்த பாட்டை கேட்டுவிட்டு அந்த ஜெர்மானியர் இவ்வளவு அழகான ஒரு கருத்தை ஒரு ஒன்னே முக்கால் அடியில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போகிறார். அதனால் இந்த திருக்குறளை நான் படிக்க வேண்டும் என்று முடிவு செய்து தமிழ் படிக்கிறார். அவர் தமிழில் நன்றாக கற்றுத் தேர்ந்து திருக்குறளை முழுவதுமாக படித்து அதை மொழிபெயர்க்கிறார். எங்கே? ஜெர்மானிய மொழியிலும் லத்தீன் மொழியிலும் மொழிபெயர்த்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிறது. ஐரோப்பிய நாடுகள் அதுவரை ஒடிசியையும் ஹோமரையும் கொண்டாடி கொண்டிருந்தார்கள்.
எங்களுடைய இலக்கியம் தான் உலகத்தின் மிகச்சிறந்த இலக்கியம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த திருக்குறளை படித்த பிறகு அவர்களுக்கு தெரிந்தது, நம்மை விட சிறந்த இலக்கியம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது திருக்குறள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அப்பேற்பட்ட இலக்கியமாக திருக்குறள் இருக்கிறது. என்ன பாடல் தெரியுமா? இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று நோய்க்கு மருந்தாம். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கொன்று நோய் மருந்தாம். இப்படி பிரிச்சு பார்க்கலாம். அதாவது ஒரு பெண்ணின் பார்வையில இரண்டு பார்வைகள் இருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும், ஒரு பெண்ணின் பார்வையை பார்த்து விட்டு தேவதாசானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வாழ்க்கை மிக உயர்ந்த இடத்துக்கு போனவங்களும் இருக்காங்க. இதைத்தான் திருவள்ளுவர் பேசுகிறார். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது. இவளே உன் கண் உள்ளதுன்னா மையுண்ட கண். அந்த மையுண்ட கண்ணுக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்லி இந்த திருக்குறளை படித்த பிறகுதான் கால்கிராஃப் இதை மொழி மாற்றம் செய்கிறார். அதற்கு பிறகுதான் எல்லோருக்கும் இது புரிகிறது. இது திருக்குறளுக்குள்ள சிறப்பு. திருக்குறளை பற்றி நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அகரத்தில் ஆரம்பிக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எதுல முடியுது? இன்ல முடியுது. கடைசி குறள், அந்த குறள்ல இன்ல தான் முடியுது. அதாவது தமிழ்ல ஆ என்ற எழுத்தில் ஆரம்பித்து விட்டு இன்ல முடிகிறது. இது திருக்குறளுக்குள்ளது. ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி மயங்க பெறின். அது இன் நகரத்தில், அகரத்தில் ஆரம்பித்து நகரத்தில் முடிகிற மிக பெரிய சிறப்பை கொண்டது திருக்குறள். நம்ம பொங்கலை இப்படித்தான் கொண்டாடிட்டு வந்திருக்கிறோம். பொங்கலை கொண்டாடிட்டு வரும்போது பொங்கலை பற்றி பேசாமல் இருக்குமா? முடியுமா? உழவை பற்றி அற்புதமாக குறளே பேசப்பட்டது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுது உண்டு வாழ்பவர். இது வள்ளுவர் என்ன அதில் சொல்லியிருப்பார் அப்படின்னு தோணுன்னா, உழவு செய்வோன் மட்டும்தான் தன் நிலையை பெற்றவன், அவன் வேற யாரையும் அண்டி நிற்க வேண்டியதில்லை. நீங்க மற்ற தொழில்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் வேறொருவரை அண்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நீங்க ஒரு தொழில் செய்கிறீர்கள், அதற்கு மூலப்பொருள் எங்கிருந்தாலும் வாங்கியாகணும். உங்கள் பொருளை விற்பனை விற்பனை செய்வதற்கு எங்கேயோ போயாகணும். ஆனால் ஒரு உழவனுக்கு அப்படி இல்லை. அவனிடம் மாடு இருக்கிறது, நிலம் இருக்கிறது. நிலத்தை உழுது விதையை போடலாம், பயிர் பெறலாம், அறுவடை பெறலாம், அதையே அவன் பயன்படுத்திக் கொள்ளலாம். யாரையும் அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால்தான் உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றவர்களாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீங்க இந்த பொங்கல் எப்படி நம்ம கொண்டாடுகிறோமோ, இது பழைய பழங்காலமாக நெடுங்காலமாக பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது நம்ம இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களே இருக்குது. சிலப்பதிகாரத்திலும் இருக்கு. புழுக்களும் நோளையும் விழுக்கடை மடையும் பூவும் புகையும் பொங்கலும் சொரிந்துன்னு சொல்லி சிலப்பதிகாரம் பேசுகிறது. அதே மாதிரி கலித்தொகையிலையும் பாட்டு இருக்கு. மதுக்கலாம் அலங்கல் மாலை மங்கை வளர்த்த செந்தி புதுக்களத்து எழுந்த தீம்பால் பொங்கல். புது பானையில பால் பொங்கல் பொங்கினார்கள்னு சீவகசிந்தாமணி பேசுது. அப்ப எப்பேற்பட்ட ஒரு பண்பாட்டை நாம் கொண்டிருக்கிறோம். அன்றைய காலத்திலிருந்து இது அறுவடை திருநாளாக கொண்டாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க. அதனாலதான் வள்ளுவர் இந்த உழவு தொழிலுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பை செய்தார். உழுதுண்டு வாழ்வாரே மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர். பெண்ணை பற்றி நிறைய பேசியிருக்கார் வள்ளுவர். பெண்ணின் பெருந்தக்கை யாவுல வேறென்று சொல்லும் தான் முந்தும். பெண்ணுக்கு பெருமைங்கிறது கற்பெனும் மன வலிமை. இந்த மன வலிமையை ஒரு பெண் பெற்றிருக்கிறாங்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அதே மாதிரி தெய்வம் தொழால் கொழுநன் தொழுவால் பெய்யென பெய்யும் மழை. இதுக்கு என்ன பொருள் சொல்றாங்கன்னா, ஒரு பிற தெய்வங்களை தவிர்த்து கணவனை தொழுபவள் பெய்யின்னு சொன்னா மழை பெய்யும் அப்படிங்கிறது பொருள். எல்லா குறள்களையும் அப்படிதான் நான் புத்தகத்திலே பார்க்கிறேன். ஆனா இது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தோணலை. அதனால நான் நிறைய இது இந்த பாட்டை பற்றி நிறைய குறிப்பு பா-, சேர்க்கும் போது ஒரு சிவசுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு ஒரு பொருள் எழுதியிருக்கார். அதாவது பிற தெய்வங்களை தவிர்த்து தன் கணவனை தொழுபவள் மழைக்கு ஒப்பாவாள். இதுதான் சரியான பதமாக இருக்கும். ஏன்னா இது பெண்ணிய அமைப்புகளே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. நாங்க வந்து இப்போ ஒருவேளை மழை பெய்யும் சொல்லி மழை பெய்யலைன்னா நாங்க கணவனை தொழவில்லையா அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனால் அதற்கு தான் வள்ளுவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த மாதிரி பெண் பிற தெய்வங்களை தவிர்த்து தன் கணவனை தொழுபவள் பெய்யென பெய்யும் மழைக்கு ஒப்பானவள் சொன்னா இது சரியான பதிலாக, சரியான பொருளாக இருக்கக்கூடும். அதனாலதான் இதுதான் சரியான பதில் என்று என்னுடைய கருத்து. அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பொருள் வேற எங்கேயும் இல்லை. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் நிறைய ராமலிங்கம் பிள்ளையிலிருந்து எல்லாருக்கும் பார்த்தா பெண் வந்து பெய்யின்னு சொன்னா மழை பெய்யும் அப்படி வராது. ஏன்னா வள்ளுவர் அப்படி எழுதி எழுதியிருக்க மாட்டார். அவர் மழைக்கு ஒப்பானவர் என்றால் இருப்பார். அதுதான் சரியானதாக இருக்கும். இது வந்து பெண்ணை பற்றி. ஆனா பெண் வழி சேரல் அப்படிங்கிற அதிகாரத்துல பெண்ணை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார் அப்படி குற்றச்சாட்டு இருக்கு. பெண் வழி சேரல் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. ஆனா அதையும் நாம் சரியாக புரிந்து கொண்டால் வள்ளுவர் சரியாகத்தான் எழுதியிருக்காருன்னு சொல்ல முடியும். அது என்ன சொல்றாரு? பெண் வழி சேரல் அதிகாரம் முழுவதும் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண்ணின் மேல் இருக்கிற காம இச்சையால் ஒரு கணவன் ஒரு தவறை செய்தால் அந்த தவறுக்கு அந்த மனைவியும் துணை போக வேண்டியிருக்குன்னு சொல்லி கணவனைத்தான் சாடுகிறார். அதானே திருக்குறள். திருக்குறள்ல பெண் வழி சேரல் அப்படித்தான் இருக்கிறது. அதை நாம் முறையாக புரிந்து கொண்டால் பெண்ணை அவர் சிறப்பாக தான் பேசியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
கருப்பு சொல்ல போறேன். என்ன சொல்ல கருப்பு கருப்பு சொல்ல போறேன்.
இது வந்து அதனால்தான் அவர் அடுத்து பேசும்போது கூட பிறன் மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அறன்றோ ஆண்ட ஒழுக்கினார்.
அது தெய்வம் தொழாங்கிறது சரின்னு நான் சொல்ல போறேன்.
பிறன் மனையை சேரக்கூடாது. அதுதான் ஆண்மை மட்டும் இல்ல, பேராண்மைங்கிறது பிறன் மனை சேராத ஒரு பேராண்மை, பிறன் மனைவியை பார்க்கக்கூடாத ஆண்மை, அதுதான் பேராண்மைன்னு சொல்லி வள்ளுவர் பேசுகிறார்.
கருப்பூர் வேண்டாம்.
இது வந்து வள்ளுவருக்குரிய சிறப்பு. வள்ளுவம் வந்து அறிவியலை பற்றி பேசுகிறது நமக்கு தெரியும்.
வள்ளுவர் வள்ளுவத்துல எல்லா விதமான துறைகளையும் பற்றி பேசியிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். அறிவியலை பற்றி பேசியிருக்கிறது, உளவியல் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, மருத்துவம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தனையும் மலரீட்டும் மாந்ததம் உள்ளத்து அணையது உயர்வு. எப்படி ஒரு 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 மலர், அதாவது ஒரு தாமரை ஒரு குளத்திலே பூத்திருக்கிறது, திடீர்னு வெள்ளம் வந்து அந்த குளத்து நீர் ஒரு அடி உயர்ந்து விட்டால் அந்த தண்ணி நீளம் உயர்ந்து நீருக்கு மேலே வந்து நிற்கும். இது அறிவியல். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது அறிவியல். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வள்ளுவன் அதை மிகச்சரியாக சொல்லியிருக்கிறார். வெள்ளத்தனை மலரீட்டும் மாந்ததம் உள்ளத்து அணையது உயர்வு. இது அறிவியலை பற்றி வள்ளுவர் தந்த குறிப்பு. அடுத்தது மருத்துவத்தை பற்றி பேசுகிறார். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நம்முடைய உடம்புக்கு மருந்து தேவையில்லை. ஏன்னா திருக்குறள்ல பெரும்பாலும் உடன்பாடான கருத்துக்கள் தான் இருக்கும், எதிர்மறையான கருத்துக்களை வள்ளுவன் வைக்க மாட்டான் பொதுவாக. ஆனால் இந்த பாட்டில் எதிர்மறையாகத்தான் ஆரம்பிக்கிறான். மருந்தென வேண்டாவாம், உங்கள் மருந்து உங்கள் உடம்புக்கு மருந்து என்று எதுவும் தேவையில்லை. என்ன அதுக்கு என்ன செய்யணும்? அருந்தியது அற்றது போற்றி உணின். நீங்க சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகி மறுபடியும் பசி எடுத்து சாப்பிட்டால் உங்களுக்கு மருந்து தேவையில்லை. இன்றைக்கு மருத்துவம் அதைத்தான் பேசுகிறது. முதல்ல கூட நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, அதான் நல்லதுன்னு சொன்னாங்க மருத்துவர்கள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவர் இங்கே தான் இருக்கார், மருத்துவர் அதைத்தான் சொல்றாங்க. இப்ப பசி எடுத்தால் சாப்பிடுங்கள், அதுதான் சரியான வாதம். இது என்னுடைய நான் என்னோட அனுபவத்திலையும் நான் பார்த்திருக்கேன். என்னன்னா, இப்போ அது எல்லாரும் பெரும்பாலான நம்ம இருக்கிறவங்களே எல்லாரும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்னா என்ன செய்யலாம்னா, மூன்று வேளை சாப்பிடுவதை தவிர்த்து இரண்டு வேளை சாப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இப்ப நீங்க ஒரு கருத்து வந்தாச்சு. நான்லாம் அப்படிதான் சாப்பிட்றேன். காலையில ஒன்பதுக்கு சா ஒன்பது மணிக்கு சாப்பிடுவேன். அதுக்கடுத்து என்னுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு மறுபடியும் வந்து மாலை ஆறு மணிக்கு சாப்பிடுகிறேன். அப்போ காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு மணிக்கு சாப்பிட்ட இடையில ஒன்பது மணி நேரம் இடைவெளி இருக்கு. அப்போ நன்றாக பசிக்கிறது. ஒன்பது மணிக்கு ஆறு மணிக்கு சாப்பிடுவேன் மாலையில. மாலை ஆறு மணிக்கு சாப்பிட்டோம்னா அடுத்த நாள் காலையில ஒன்பது மணிக்கு சாப்பிடுறோம். பதினைந்து மணி நேரம் இடைவெளி இருக்கிறது. அப்போ ஒன்பது மணி நேரம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் இன்னொரு வேளை சாப்பாட்டுக்கும் ஒன்பது மணி நேரம் இடைவெளி, இரவுல பதினைந்து மணி நேரம் இடைவெளி. இப்படி இருக்கும்போது பசி அப்படி பசிக்கிறது. இப்ப பசித்து நாம் சாப்பிட்டால் உங்களுக்கு எந்த நோயும் இல்லை. இதைத்தான் வள்ளுவன் பேசுகிறான். மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அப்புறம் மருத்துவத்தை பத்தி நிறைய பேசுறார். நோய் நாடி நோய் முதல் நாடி அதனைக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் மருத்துவர்களுக்காக சொல்லப்படுது. ஏன்னா வள்ளுவனே மருத்துவனாக இருந்திருப்பானான்னு கூட தோணும். அவர் என்ன சொல்றாரு? நோயினுடைய மூலத்தை கண்டுபிடியுங்கள், அதற்கு பிறகு மருந்து கொடுங்கள். அதானே இன்றைக்கும் நடக்குது. அதை எந்த மருத்துவர் நோயின் மூலத்தை கண்டுபிடித்தாரோ அவர் கொடுத்த மருந்து தான் சிறப்பான மருத்துவமாக இருக்க முடியும். இதெல்லாம் விட மருத்துவத்தின் கூறுகளை எப்படி வள்ளுவன் பேசுகிறான் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? மருந்து மருத்துவத்தை நாளா பிரிக்கிறார். உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை செல்வாங்க அப்பா நான்கூற்றை மருந்து.
யார் மருத்துவர்? உற்றவன். தீர்ப்பான்கிறது தீர்ப்பான்கிறது தான் மருத்துவர், உற்றவன்னா நோயாளி. மருந்து, இது மூன்று. நான்காவது பிரிவு என்னன்னா, இந்த மருத்துவர்களுக்கு உதவி செய்கிறார்கள் பாருங்க, செவிலியர்கள் அல்லது மருந்தாளுநர்கள், கம்பவுண்டர், இவங்களெல்லாம் பேசுகிறார் மருத்துவ. இந்த மருத்துவத்தை பற்றி பேசும்போது திருக்குறள்ல திருவள்ளுவர் இந்த நான்கு பேரையும் பேசுகிறார். நாம இன்னைக்கு தான் செவிலியர்களையும் மருந்தாளுநர்களையும் நாம் பேசுகிறோம். ஆனால் என்றைக்கோ பேசிய வள்ளுவன் இந்த நான்கையும் மிக அற்புதமாக பேசியிருக்கிறார். அடுத்து கணிதத்தை பற்றி பேசுகிறார். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. நம்ம திருக்குறள் காலத்திலிருந்து திருவள்ளுவர் காலம் வாழ்ந்த காலம் வாழ்ந்த காலமாக இருக்கட்டும், இல்லை அதற்கு முன்னால் இருந்த காலமாக இருக்கட்டும், எல்லாமே எழுத்துக்களை பற்றி தான் பேசப்பட்டது. சங்ககால இலக்கியங்கள் ஓலையில எழுதப்பட்டது. ஆனா எண்களை பற்றி குறிப்பு எதுவுமே இல்லை. எண்களை பற்றி எந்த குறிப்பும் இல்லாத காலத்திலும் வள்ளுவன் என்ன சொல்றான்? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப. முதல்ல எண்ணைத்தான் கொண்டு வந்து வைக்கிறான். ஏன் எண்ணை கொண்டு வந்து வைக்க வேண்டும்? ஒரு கேள்வி வருதுல்ல, அதற்கு என்ன விடை தெரியுங்களா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இந்த பாடலை வள்ளுவன் எழுதியிருந்தாலும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால என்ன நடக்க போகிறது என்பதை கண்டறிந்த தீர்க்கதரிசி வள்ளுவன். எப்படி சொல்றீங்களா? இன்றைக்கு கணினி யுகம் இருக்கு இல்லையா, இந்த கணினிக்கு பயன்படுகிற அத்தனையும் கணக்கு எண்கள் தான். பைனரி நம்பர்ஸ் அதுக்கு பேர். இன்றைக்கு பேசப்படுகிற கணினியும் கணினியில் எழுதப்படுகிற கட்டளைகளும் எண்ணை அடிப்படையில் தான் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு வந்திருக்கிற செயற்கை நுண்ணறிவு அத்தனைக்கும் காரணம் எண்கள் தான். இந்த எண்களைத்தான் முதல்ல உணர்ந்து வைக்கிறான். எண் என்ப ஏனை எழுத்தணும், மற்ற எழுத்தெல்லாம் ரெண்டாவதுயா, எண் தான் முக்கியம் என்பதை இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ இதை முற்றாலும் உணர்ந்தவன் திருவள்ளுவர். அதான் எண்ணை பற்றி அவர் பேசுகிறார். இது எண்களை பற்றியது. சட்டத்தை பற்றி பேசலாமா? நடுவின்றி நண்பொருள் வைக்கின் குடிகொன்றி குற்றமும் ஆங்கே தரும். ஒரு குற்றம்னா என்ன? ஒரு பொருளை ஒருவன் எடுத்துக்கொண்டு வருகிறார் என்றால் அதை திருட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தாலே அவன் திருட்டை செய்து விடுகிறான் அப்படிங்கிறார் வள்ளுவர். இன்றைக்கு சட்டம் அதைத்தான் பேசுகிறது. நான் ஒரு பொருளை ஒரு வீட்டுக்கு போறேன், அந்த வீட்டிலிருந்து ஒரு பொருளை தவறுதலாக எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, அது திருட்டா? இல்லை, சட்டமா தான் சொல்லும், அது இல்லை. நான் அந்த பொருளை திருட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எடுத்து வந்திருந்தால் நான் திருட்டை செய்த குற்றத்தை செய்தவன் ஆவேன். இன்றைக்கு சட்டம் அப்படித்தான் பேசுது. மென்ஸ் ரியா அப்படின்னு சொல்லும். அது எண்ணம் எனக்கு இருக்க வேண்டும். இந்த எண்ணம் இருந்தால் திருட்டு என்பதை நான் செய்ததாக இருக்கும். இதைத்தான் வள்ளுவர் பேசுகிறார். நடுவின்றி நண்பொருள் குடிகொன்றி குற்றம் ஆங்கே தரும். அடுத்து நீதி பரிபாலனம் பற்றி பேசுகிறார். நீதி பற்றி வழக்கறிஞர் பேசாம வேற யார் பேசுறாங்க?
நீதி பரிபாலனம் பற்றி பேச, ஓர்ந்து கண்ணோடாது இறைவன் யார் மாட்டும் தேர்ந்து செய்வத்தே முறை. என்னது? ஒரு குற்றத்தை ஆராய்ந்து நடுநிலையோடு நின்று யார் பக்கமும் சாயாமல் தீர்ப்பளிக்க வேண்டும். இதுதானே. இதைத்தான் இன்றைய சட்டமும் பேசுகிறது. ஆடி ஆல்டரம் பார்ட்டம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சட்ட சொல் ஒன்று இருக்கிறது. அதுக்கு என்னன்னா, இது லத்தீன் வார்த்தை, ஹியரிங் the other side, இரண்டு பக்கத்தையும் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதா இன்றைக்கு தீர்ப்பு எழுத வேண்டிய கடமை நீதிபதிகளுக்கு உண்டு. ஒரு கண்ணில் ரத்தம் வழிந்து ஒருவன் வருகிறான் என்றால் அவனை பார்த்து உடனே தீர்ப்பு எழுதி விடாதீர்கள். ஏனென்றால் அவனுடைய எதிரி ஒருவேளை இரண்டு கண்ணிலும் ரத்தம் வழியதோடு வந்திருக்க கூடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு கண்ணில் ரத்தம் வழிபவனை பார்த்து உடனே அவனுக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்க கூடாது. இதைத்தான் ஓர்ந்து கண்ணோடாது இறைபடுத்தி யார் மாட்டும் தேர்ந்து செய்வத்தே முறை. கொடிய குற்றங்களை செய்பவர்களுக்கு என்ன தண்டனை? அதையும் வள்ளுவர் பேசுகிறார். கொடிய கொலையாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதொரு நேர். கொடிய குற்றங்களை செய்தது மரண தண்டனைக்கு நீங்க வழிவகுக்கும். இன்றைக்கும் அதுதான் நடக்கிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் கூட இந்த தூக்கு தண்டனை அதெல்லாம் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுவிட்டது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இறைவன் கொடுத்த உயிரை எடுப்பதற்கு நமக்கு உரிமை இல்லைங்கிறாங்க. ஆனா இன்றைய நம்ம நாடுகளும் சரி, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மரண தண்டனை இன்றும் நடப்பில் இருக்கிறது, நடைமுறையில் இருக்கிறது. அதுதான் வள்ளுவர் பேசுகிறாரு. கொலையை கொடியாரை வேந்தொருத்தல். இந்த மாதிரி குற்றம் செய்பவர்களை கொல்வது ஒன்றும் தப்பில்லை. அது என்னவா, பயிரில் இருக்கிற களைகளை பிடுங்குவது போன்றது. சரியா தான் சொல்றார். இதெல்லாம் என்ன ஒன்று சொல்றாரு, ஒரு குற்றத்தை செய்தவனை சிறைக்கு அனுப்புறீங்க, இல்ல தண்டனை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்டனை எப்படி இருக்கணுமா, அவன் மறுபடியும் அந்த குற்றத்தை செய்யாத மாதிரி அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒரு புது வேந்து. இது என்னன்னு கேட்டா, இதுக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். டாக்டர் மேக்ஸ்வெல் மால்ட்ஸ் அப்படிங்கிறவரு ஒரு மருத்துவர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், சைக்கோ சைபர்னாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம். உளவியல் ரீதியாக அவர் பேசுறார். அவர் என்ன செய்வார்னா, அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சிறைச்சாலைக்கு போய் சிறை கைதிகளுக்கு ஒவ்வொரு வாரமும் இந்த முகச்சீரமைப்பு செய்வார். அவர் பிளாஸ்டிக் சர்ஜன், முகச்சீரமைப்பு செய்வார். ஒவ்வொரு சிறை கைதிக்கு போய் இந்த மூக்கு சரியில்லாதவனை மூக்கு சரி பண்றது, காது சரியில்லாதவனுக்கு காது சரி பண்றது, இந்த மாதிரியே செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் அப்படியே செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அந்த சிறை தலைவர் என்ன பண்றாரு, இந்த டாக்டர் மேக்ஸ்வெல் மால்ட்ஸை பார்த்து, நீங்கள் செய்கிற சேவை மிகச்சிறப்பான சேவை, இதற்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்னங்க, நான் எப்பவும் போல தான் செஞ்சுட்டு இருக்கேன், என்ன திடீர்னு வந்து சொல்றீங்களே? அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த சிறை தலைவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னால இந்த சிறை கைதிகள் விடுதலையாகி வெளியே போவானுங்க. வெளியில போன உடனே அங்கிருந்து மறுபடியும் அதே குற்றத்தை செய்துவிட்டு திருப்பி சிறைச்சாலைக்கு வருவார்கள்.
ஆனால் என்றைக்கு நீங்கள் இந்த முகத்தை சரி செய்து அவர்களை அனுப்பினீர்களோ அதற்கு பிறகு அவர்கள் ஒருபோதும் குற்றத்தை செய்துவிட்டு திரும்ப வருவதில்லை. அப்போ இந்த முகச்சீரமைப்பு வந்து எவ்வளவு தூரம் அவர்களை வாழ்க்கையில நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் நம்ம தண்டனை கொடுக்கும் போது அவர்கள் மீண்டும் திருந்துவதற்கான வாய்ப்பை தர வேண்டும். இன்றைக்கும் சிறைச்சாலைகள்ல தொழில்கள், அதாவது சிறை கைதிகளுக்கு தொழில்கள் செய்வதற்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் மறுபடியும் வெளியில போகும்போது ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு போனால் தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளலாம், அவர்கள் மறுபடியும் குற்ற செயலை செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் இது நடைபெறுகிறது. இது வந்து நீதி பரிபாலனத்தை எப்படியெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறது. திருக்குறள் சில முரண்பாடுகள் இருக்கிறது. என்ன முரண்பாடுகள்? ஊழிப் பெருவழி ஆவல வேறென்று சொல்லும் தான் முந்துரும். ஊழுங்கிறதான் முக்கியங்க. மற்ற எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல திருக்குறள்ல வள்ளுவர் சொல்லுகிறார். ஆனா வேற இடத்துல என்ன சொல்றாரு? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயர்த்துபவர். விதியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, நீ முயற்சியால் எல்லாம் நல்லதே நடக்கும். தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சிதான் மெய் வருத்த கூலி தரும். அப்ப இரண்டுக்கும் முரண்பாடு இருக்கே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். முரண்பாடுலாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் சரியா தான் சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இப்போ வ உ சி தெரியும் நமக்கு. இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கு கொண்டு மிக அதிகமான தண்டனை பெற்றவர் வ உ சி. செக்கிழுத்த செம்மல், அதிகமான தண்டனை அவருக்கு கிடைத்தது. அந்த தண்டனையிலிருந்து அவர் வெளியில வந்த பிறகும் கூட அவருக்கு சரியான மரியாதை இல்லை, அவருக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை. அவரை பார்த்து வள்ளுவர் சொல்றாரு, பாரு ஐயா, நீங்கள் நல்லா தான் வேலை செஞ்சீங்க, நீங்கள் நல்ல முயற்சி செய்தீர்கள், இந்த நாட்டுக்கு நல்லது செய்தீர்கள், ஆனாலும் உங்களுடைய வேலை இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை. ஏன் தெரியுமா? விதியா, அது விதி, விட்டுருங்க. அவருக்கு சொன்னதான் இது, ஊழிற் பெருவழி ஆகல வேறொரு சொல்லும் தான் முந்துரும். ஆனா சோம்பேறித்தனமா ஒருத்தர் படுத்து கிடக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் முதுகுல ஏறி நின்னுட்டு என்ன குத்துறாரு? தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும். போய் வேலை வேலையை பார், ஊழையும் உப்பக்கம் காண்பர், நீ போய் ஒழுங்கா வேலை செஞ்சா விதியையும் வெல்லலாம் அப்படிங்கிற கருத்தை அன்றைக்கு அங்கு பேசுகிறார். இது வந்து முரண்பாடுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. முரண்பாடுகள் எதுவும் இல்லை, எல்லாம் சரியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, திருக்குறள்ல நிறைய பேருக்கு சில திருக்குறள்கள் பிடித்திருக்கும், ரொம்ப பிடித்த குறள் அப்படின்னு ஒன்று இருக்கும். எனக்கு பிடித்த ரெண்டு குறள் இருக்குங்க. ஒண்ணு, அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அதாவது ஒரு நண்பன் தவறு செய்து விட்டால் அந்த தவறை அவனுக்கு அழு, அவனை வந்து ரொம்ப கெஞ்சி கூத்தாடி நீ இந்த தவறை செய்யாத அழச் சொல்லி, இல்லைன்னா என்ன செய்யணும், அவனை மிரட்டணும், டேய் தொலைச்சிருவேன். இந்த ரெண்டையும் செய்து அவனை திருத்துவதற்கான ஆட்களை அந்த மாதிரி வழக்கறிய வல்லார் நட்பு வேணும். வழக்கறிய வல்லார்னா நான் வழக்கறிஞர் நினைச்சிட்டு இருக்கிறேன், அது அப்படி இல்லைனாலும் கூட இன்னொன்னு என்ன சொல்றேன், வழக்கறிய வல்லார்னா உலக வழக்கத்தை நன்றாக அறிந்த வல்லமை படைத்தவர்கள். ஒரு வழக்கறிஞருக்கு வள இந்த உலக வழக்கத்தை நன்றாக அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால அவர் வழக்கறிஞரை பற்றி தான் சொல்லியிருப்பார்னு எனக்கு தான் தோணும். அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். இந்த நட்பு ஆய்ந்து கொள்ளல யார் தெரிஞ்சுட்டாங்க இல்லையோ, செயலாளர் திராவிடமணிக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் என்னைய கூப்பிட்டு வாங்க இன்னைக்கு பேசணும்னு சொல்லியிருக்காரு. வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல், அவர் வழக்கறிஞரை நட்பாக வைத்திருக்கிறார், அதனால என்னை கூப்பிட்டிருக்காரு. இது ஒரு குறள். இது தவிர உளவியலை பற்றி வள்ளுவன் மிக அற்புதமாக பேசியிருக்கிறார். என்னங்க மருத்துவத்தை பேசியிருக்கிறாருங்கிறீங்க, அறிவியலை பேசியிருக்கிறாருங்கிறீங்க, உளவியலை பற்றி பேசியிருக்கிறார். உண்மை உளவியல்னு சொல்லுதுங்களா? உளவியல்னா ஹியூமன் சைக்காலஜின்னு சொல்றோம் இல்லையா? உளவியலை பற்றி பேசியிருக்கிறார். அமெரிக்காவில் உளவியல் துறை தந்தை என்று சொல்லப்படுகிற வில்லியம் ஜேம்ஸ் ஒரு வாசகத்தை சொல்லுகிறார். என்ன வாசகம் தெரியுமா? இப்புவியில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் மனிதன் மட்டுமே தன் சொந்த வடிவமைப்பை தானே மாற்றிக்கொள்கிறான். மனிதன் மட்டுமே தன் தலைவிதியை தானே நிர்ணயிக்கிறான். உள்ளார்ந்த மனங்களின் போக்குகளை மாற்றுவதன் மூலம் வாழ்வின் புற அம்சங்களை மாற்ற முடியும் என்பது இத்தலைமுறையின் மாபெரும் கண்டுபிடிப்பாகும். உளவியல் இதைத்தான் பேசுகிறது. நம்முடைய விதியை நம்மால் மாற்ற முடியும். என்ன செய்யணும்? உள்ளத்தை செம்மையாக வைத்துக் கொள். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. நமது இலக்கியம் பேசுகிறது. இதைத்தான் உளவியல் பேசுகிறது. நீங்க இந்த உளவியலை பற்றி பேசும்போது நான் படித்த பெரிய ஒரு அற்புதமான புத்தகங்க, வானத்தை வசப்படுத்தும் வார்த்தைகள்னு நம்முடைய ஊர்க்காரர் தாங்க பேராசிரியர் ராமலிங்கன் ஒரு எழுதியிருக்கார் புத்தகம். இருபத்தி ஆறு புத்தகங்களை படித்து, உளவியல் ரீதியாக இருபத்தி ஆறு புத்தகங்களை படித்து அதில் உள்ள சாராம்சத்தை அப்படியே வந்து கொட்டியிருக்கார். வானத்தை வசப்படுத்தும் வார்த்தைகள். என்னென்ன புத்தகம்னா பெரிய லிஸ்டே போட்டிருக்காரு. திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு நெப்போலியன் ஹில் எழுதிய புத்தகம் புத்தகம் the power of subconscious mind சொல்லி ஜேம்ஸ் மர்ஃபி எழுதிய புத்தகம், அதாவது ஆழ் மனிதன் அற்புத சக்தி, மறைமலையடிகளின் புத்தகம். இந்த மாதிரி நிறைய புத்தகங்களை அப்படியே படிச்சு பார்த்து அதனுடைய சாராம்சத்தை கொண்டு அதில் கொட்டிருக்காரு. அதுல ரெண்டு குறள்களை அவர் குறிப்பிடுகிறார். ரெண்டு குறள் என்ன தெரியுங்களா? இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுக்குவது அத்துப்பது இல். நீங்க துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்னு சொல்லி உளவியல் துறை பேசுகிறது. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வைத்தார் சொல்லி வச்சார் வள்ளுவர். சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் வாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்னு கண்ணதாசன் கேட்டான். உண்மைதானே? பாம்பு கடிச்சு நான் வழியில துடிக்கும் போது எப்படி சிரிக்க முடியும்?
அதற்கு பொருள் அப்படி இல்லை. என்ன செய்யணும்னா, துன்பம் வரும் வேளையில் சிரிக்கணும்னா நீங்க துன்பம் வரும்போது இன்பத்தை பற்றி நினைக்க வேண்டும். நோய் வரும்போது என்ன செய்யணும் தெரியுமா? ஆரோக்கியத்தை பற்றி சிந்தியுங்கள். இதைத்தான் உளவியல் பேசுகிறது. அந்த புத்தகத்துல இன்னொன்னு சொல்றாங்க, டாக்டர் எமில் கூவேன்னு சொல்லி பிரான்ஸ் நாட்டு மருத்துவர். அவர் என்ன சொல்றாருன்னா, தற்கரு தேற்றம்ங்கிற ஒரு வார்த்தை, ஆட்டோ சஜஷன் அது பேரு. தற்கரு தேற்றம் என்கிற அந்த கருத்தை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். நீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் திரும்ப திரும்ப சொன்னீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதைத்தான் பேசுகிறது டாக்டர் எமில் கூவேனுடைய கருத்து. அவர் எல்லா நோயாளிகளையும் இப்படித்தான் குணப்படுத்தி இருக்கிறார். அப்போ உளவியல் என்ன சொல்லுது? இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்துவது அத்துப்பது இல். இதெல்லாம் போக இன்னொரு மிக முக்கியமான குறள் இருக்குங்க. ஏன்னா உளவியல் சம்பந்தமாக நீங்க இலக்கியத்துல நிறைய பார்க்க முடியாது, திருக்குறளே பார்க்க முடிகிறது. அதான் சொல்றேன். நான் இந்த இப்ப சொன்னேன் இல்லையா, ஜேம்ஸ் மர்ஃபி எழுதிய பவர் ஆஃப் சப்கான்சியஸ் மைண்ட், ஆழ் மனதின் அற்புத சக்தி. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஜென்சன் ஒருத்தர் எழுதியிருக்கார், ஆழ் மனதிற்கும் அப்பாற்பட்ட சக்தின்னு ஒன்று எழுதியிருக்கார். ஒரு வழக்கறிஞர் எழுதியிருக்கார், டாக்டர் ஜேம்ஸ் கெல்லர் அப்படிங்கிறவரு. அவர் என்ன புத்தகம் எழுதியிருக்காருன்னா, மனப்போக்கு தான் எல்லாமே, ஆட்டிடியூட் is every thing. மனப்போக்கு தான் எல்லாமே. நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு மனப்போக்குதை மாற்றிக்கொண்டால் போதும் அவர் ஒரு எழுதுறார். இதெல்லாம் போக ஒருத்தர் எழுதுறார், யாரு? ஹெரால்ட் சர்மா, ராபின் சர்மாங்கிறவரு, யார் அழுவா நீ உயிர் துறக்கையில், who will cry when you die. இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லா புத்தகங்களும். இதுக்கெல்லாம் மேல ரோண்டா பைரன் சொல்லி ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்காருங்க. ரோண்டா பைரன் அவர் என்ன புத்தகம்னா, சீக் அதாவது சீக்கிரட் ரகசியம் அப்படிங்கிற புத்தகங்க. வாழ்க்கையிலே நீங்க உங்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டிய ரகசியம் சொல்லி இந்த ரகசியத்தை பேசுகிறார். என்ன ரகசியமா தெரியுங்களா? நீங்க உங்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நான்கு வழிகளை பின்பற்றுங்கள். அதான் ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை தான் அவர் புத்தகத்தில் சொல்றார். என்ன செய்யணுமா? உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன என்பதை முதலில் வரையறுத்துக் கொள்ளுங்கள். நீங்க இந்த நாட்டின் பிரதமர் ஆகணுமா, இந்த நாட்டின் முதல்வராக, தமிழ்நாட்டின் முதல்வராகணுமா, இல்ல நான் பெரிய மருத்துவராக வேண்டுமா, எதை வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய குறிக்கோள்களை வரையறுத்துக் கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய குறிக்கோள், அதிலிருந்து மாறாதீங்க. உங்க குறிக்கோள் எதுவோ, உங்க லட்சியம் எதுவோ அதை முதலில் வரையறுத்துக் கொள்ளுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த லட்சியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியும் என்று நம்புங்கள். Belief is everything. அதான் சொல்றது. நான் என்னுடைய அலுவலகத்துல தினமும் நான் பார்க்கிற மாதிரி ஒரு வாசகத்தை எழுதி ஒரு பதாகை வைத்திருக்கிறேன். அது முன்னாள் அமெரிக்க குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட் சொன்னதுங்க. Believe you can and you are halfway there. ஒரு காரியத்தை நடக்கும் என்று நான் நம்பி அதை ஆரம்பித்து விட்டேன் என்றால் பாதி தூரத்தை கடந்து விட்டேன், மீதி தூரத்தை தான் நீங்க கடக்கணும்.
அப்போ இந்த உளவியல் என்ன சொல்கிறது? ஒன்று, உங்கள் லட்சியத்தை வரையறுத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்களுடைய லட்சியம் நிறைவேறும் என்று நம்புங்கள். மூன்றாவது, உங்கள் லட்சியத்தை நீங்கள் நடத்துவதற்கு சில உடன்பாட்டு வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொன்னா நாம் நோயற்று வாழ்வை பெற முடியும். அதே மாதிரி தான் உங்கள் லட்சியங்கள் நடக்கும் என்று நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லிட்டு அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் போதும். நாலாவது, அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் போதும். இந்த நான்கையும் நீங்க செய்தீர்கள் உங்கள் லட்சியம் நிறைவேறுவதை இந்த பிரபஞ்சம் பார்த்துக் கொள்ளும் சொல்லி பேசுறாங்க. உளவியல் இதைத்தான் பேசுகிறது. இந்த உளவியல் கருத்தை ஐயன் வள்ளுவர் பேசுகிறார். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின். வீழ்ச்சியிலிருந்து மீண்டு உயர்ச்சி அடைவதற்கு நீங்கள் நல்ல வார்த்தைகளை தேடி பிடித்து அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள், உங்களுக்கு நடக்கும். அப்போ உளவியல் என்ன சொல்லுதுன்னா அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இதுதான் ஒண்ணு கூடுதலாக சேர்க்கப்பட்டது. இந்த வள்ளுவர் காட்டும் வழியில நான் ஏற்கனவே சொன்னேன், உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு மருந்தன வேண்டாவாம் யாக்கை. அடுத்தது உளவியல் ரீதியாக நம் மனதை செம்மையாக வைத்துக் கொள்வதற்கு, நம் மனதை சரியாக வைத்துக் கொள்வதற்கு, நம்முடைய லட்சியங்களை அடைவதற்கு இன்னொரு பாடல் என்ன போறது தெரியுமா? அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லேன். நன்றி, வணக்கம்.